நீங்க HDFC பேங்கோட வாடிக்கையாளரா? அப்போ இந்த நியூஸ் உங்களுக்கு தான். நீங்க HDFC பேங்க்ல ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு EMI போயிட்டு இருக்கு அப்படின்னா இனிமேல் உங்களோட EMIக்கான வட்டி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா HDFC bank அவங்களோட மார்ஜினல் காஸ்ட் ஆஃப் லெண்டிங் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த MCLRனா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, இது குறைக்கிறதுனால உங்களோட EMI எப்படியெல்லாம் குறைய போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். HDFC bank கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி அவங்களோட MCLR ரேட்டை குறைச்சிருக்காங்க. எந்தெந்த டென்யூருக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த MCLRனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். RBI கடந்த 2016 தான் marginal cost of lending rate அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பேங்க் உங்களுக்கு கடன் கொடுக்கும் போது அதுக்கு வட்டி எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மார்ஜினல் காஸ்ட் வந்து அவங்க செட் பண்ணிருப்பாங்க. இது RBIயோட ரெப்போ ரேட்டை பொறுத்து மாறும். ஸோ இந்த மார்ஜினல் காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மினிமம் அமௌண்ட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு மேலதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த அமௌண்ட்டை குறைக்கும் போது உங்களுக்கு வட்டி இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மார்ஜினல் காஸ்ட்டை உயர்த்துறாங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மார்ஜினல் காஸ்ட் ஆஃப் லெண்டிங் ரேட்டை 10% அப்படின்னு இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இந்த 10% அப்படின்னு இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அதுக்கு மேலதான் எப்படியும் வட்டி இருக்கும். ஆனா இதை கொஞ்சம் குறைச்சு 9% அப்படின்னு ஆக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வட்டி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 9%ஓ இல்ல 9.5%ஓ கூட வட்டி கிடைக்கலாம். இல்ல இதை கூட்டுறாங்க அப்படிங்கும் பட்சத்துல 11% தான் அவங்க மினிமம் லிமிட்டாவே வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 11%க்கு மேலதான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மார்ஜினல் காஸ்ட் எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு உங்களோட வட்டியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் இது ஒர்க் ஆகுது. சரி, இப்போ RBI சமீபத்துல ரெப்போ ரேட்டை தொடர்ந்து கட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடந்த பிப்ரவரி மாதத்துலயும் சரி ஜூன் மாசத்துலயும் சரி கட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த 2025 மட்டுமே 1% வரைக்கும் கம்மி பண்ணியிருந்தாங்க. இதோட தாக்கம் எல்லா வங்கிகள்லயும் இருக்க ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல ரெப்போ ரேட்ல எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே நியூட்ரலா மெயின்டைன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ரேட் கட்டோட தாக்கம் தான் இப்போ நிறைய வங்கிகள் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் HDFC பேங்க்கும் அவங்களோட MCLR ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. 5 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இதை குறைச்சிருக்காங்க. எந்தெந்த டென்யூருக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்களோட MCLR rate 8.6%ல இருந்து 8.8% வரைக்கும் இருந்தது. இந்த ரேஞ்ச்ல இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போ கம்மி பண்ணி 8.55%ல இருந்து 8.75% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாற்றப்பட்ட புது MCLR rate அப்படிங்கிறது ஆகஸ்ட் 7ஆம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ என்னென்ன டென்யூருக்கான என்னென்ன MCLR இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாசத்துக்கான கடனா இருக்கு அப்படின்னா 8.55% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதுவே 6 மாசத்துக்கான ஒரு டென்யூரா இருக்கு அப்படின்னா 8.7% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 8.70% தான் MCLR, அதாவது மார்ஜினல் காஸ்டா இருக்க போகுது. 2 வருஷத்துக்கும் 3 வருஷத்துக்கும் 8.75% ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து MCLR maximum ரேட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த MCLR அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரெப்போ ரேட் கட் நடந்தது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம். எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் இது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சூஸ் பண்ணியிருந்திருக்கணும். எந்த வகையான கடனா இருந்தாலும் சரி, அதை நீங்க வாங்கும்போது உங்களோட ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த MCLR உங்களுக்கு அப்ளிகபிள் ஆயிரும். HDFC bank இப்போ 5 பேஸ் பாயிண்ட்ஸை கம்மி பண்ணதுனால அவங்களோட வாடிக்கையாளர்களா நீங்க இருக்கிறீங்க, நீங்க HDFC பேங்க்ல ஒரு லோன் போயிட்டு இருக்கு, அது கார் லோனோ, பர்சனல் லோனோ, ஹோம் லோனோ எதுவா வேணாலும் இருக்கட்டும், உங்களோட லோன் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது குறைய போகுது. இதுக்காக நீங்க ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. என்னையில இருந்து இது நடைமுறைக்கு வருதோ அப்போல இருந்து உங்களோட இஎம்ஐல இதை டைரக்டா இம்பாக்ட் ஆயிரும். ஸோ நீங்க பேங்கை விசிட் பண்ணி போய் இதை செக் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனா ஒரு தடவை உங்களுக்கு இஎம்ஐ டியூ டேட் வரும்போது இந்த MCLR impact ஆகிருக்கா அப்படிங்கறத மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா அது பேங்க் சைட்லேயே பண்றதுனால பெருசா நீங்க இதுக்கு என்ன ப்ராசஸும் பண்ண வேண்டியதில்லை. புதுசா நான் கடன் வாங்க போறேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த MCLR revise பண்ண மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லோனை பிளான் பண்ணுங்க.